சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. இப்போதே அழையுங்கள் 078 31 31 081.
Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றொரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக சந்திக்கிறோம். ரொம்பவே சந்தோஷம். தமிழர்களுக்கான ஒரு பதிவாக இதை எடுத்துக்கலாம். அதாவது சுவிஸ்ல இருந்து விமானத்துல பயணிக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு இது முக்கியமான எபிசோடா, முக்கியமான தகவல்களை தரவுகளை கொண்டு வர ஒரு எபிசோடா இருக்க போது இது விழிப்புணர்வாகவும் நீங்க எடுத்துக்கலாம். லுஃப்தான்சா குழுமம் இருக்கு இல்லையா, அதனுடைய ஒரு பகுதியாக தான் சுவிஸ் அதோட எய்டல் லூயிஸ் விமான நிறுவனங்கள் செயற்படுது. பயணிகளோட பாதுகாப்பு மேலும் உயர்த்துற வகையில் இந்த நிறுவனங்கள் எல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, ஜனவரி 15, 2026 இருந்து பவர் பேங்க் சம்பந்தமான கடுமையான புதிய விதிகளை அமுல்படுத்துறாங்க பயணத்தின் போது அப்படின்னு சொல்லப்படுது. இது போன்ற மாற்றமெல்லாம் சமீப காலத்தில் ஏற்பட்ட சில விபத்துகளுக்கு அப்புறமா தான் என்பது மிக முக்கியமானது. இது எதனால் அப்படின்னு சொன்னா, சர்வதேச விமான போக்குவரத்து அமைப்புகளினுடைய பரிந்துரை கிடைச்சதுக்கு அப்புறமா தான் இந்த நிறுவனங்கள் அதற்கு சார்பாக அதற்கு ஏற்ற வகையில் இப்படியான விதிகளை கொண்டு வந்திருக்கு. இப்போ விமானத்துல பயணிக்கும் போது பவர் பேங்க் மூலமா நீங்க மொபைல், டேப்லெட் இல்லைன்னா வேறு எந்த சாதனத்தையும் சார்ஜ் பண்ணலாம் இல்லையா? ஆனா இதை முற்றிலுமா தடை பண்ணி இருக்காங்க. நீங்க தடை பண்ணாலும் நாங்க விமானத்துல இருக்கக்கூடிய USB board இல்லைன்னா மின்சார சாக்கெட்டை பயன்படுத்தி பவர் பேங்கை சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சாலும் அதுக்கும் வாய்ப்பே கிடையாது, அனுமதியும் தர மாட்டாங்க. ஒரு பயணிக்கு அதிகபட்சமா 2 பவர் பேங்கை கொண்டு போகலாம், அதற்கான அனுமதியை கொடுத்திருக்காங்க. அதுவும் கேரி ஆன் பேக்ல தான் நீங்க கொண்டு போகலாம். செக் இன் சாமான்கள்ல நீங்க அதை கொண்டு போகவே முடியாது, முற்று முழுதா தடை பண்ணி இருக்காங்க. அதோட பவர் பேங்குகளை இனி ஓவர்ஹெட் பின் இருக்கு இல்லையா, அதுல வைக்கவே முடியாது, உங்களுடைய உடல்ல வச்சிருக்கணும். அதாவது இருக்கைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சீட் பாக்கெட் இருக்கு இல்லையா, இல்லைன்னா இருக்கைக்கு கீழே இருக்கக்கூடிய கேரி ஆன் பேக்ல நீங்க வைக்கலாம். ஏன்னா ஏதேனும் பிரச்சனை உடனடியாக வந்துச்சு அப்படின்னு சொன்னா குழுவினர் அந்த இடத்துக்கு விரைவா வந்து அணுகணும், அதை எப்படியாவது கட்டுப்படுத்தணும்ன்றதுக்காக ஏற்படுத்தப்பட்ட விதிதான் இது. குறிப்பா இப்படியான லித்தியம் பேட்டரிகளினுடைய விபத்துகள் அதிகமாக ஏற்படுறதுக்கு அதனுடைய WH அதாவது வாட்ஸ் ஹவர்ஸ் தான் முக்கியமானது. பேட்டரி திறன் வந்து 100க்கு கீழே இருக்கும் போது எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால எந்த முன் அனுமதியும் இல்லாம நீங்க அந்த பவர் பேங்குகளை கொண்டு போகலாம். ஆனா 100 வாட்ஸ்ல இருந்து 160 வாட்ஸ் வரைக்கும் இருக்கு நாங்க கொண்டு போற பவர் பேங்க் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. விமான நிறுவனத்தினுடைய முன் எழுத்துப்பூர்வ அனுமதியை பெற்றா தான் நீங்க அதை கொண்டு போகலாம். அதையும் தாண்டி 160 வாட்ஸுக்கு மேல இருக்கு இல்லையா, முழுவதுமா நீங்க தடை பண்ணியே ஆகணும், அதாவது கொண்டு போகவே முடியாதுங்க. இதையும் தாண்டி கொண்டு போகணும் அப்படின்னா சில விதிவிலக்கு இருக்கு. அதாவது மருத்துவ காரணங்களுக்காக அத்தியாவசிய சாதனம் என்று சொல்லக்கூடிய இன்சுலின் பம்ப் இல்லைன்னா மருத்துவ உபகரணங்கள் இதெல்லாம் இயக்கிறதுக்கு பவர் பேங்க் தேவை இல்லையா, அதுக்காக விலக்கு கொடுத்திருக்காங்க. இதே விதி எலக்ட்ரானிக் சிகரெட்டுக்கும் பொருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த புதிய விதிமுறையெல்லாம் லுஃப்தான்சா குழுமத்தினுடைய அனைத்து விமான நிறுவனங்களுக்கும், அதாவது லுஃப்தான்சா, Austrian Airlines, Eurowings, Brussels Airlines, Discover Airlines, அதோட ஏஆர் டோலோமிட்டி உள்ளிட்டவற்றுக்கும் ஒரே மாதிரியான விதியாகவே கொடுத்திருக்காங்க. அதனாலதான் சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி போன்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு அடிக்கடி பயணம் செய்யறீங்க இல்லையா தமிழ் சமூகத்தினர், குறிப்பா சூரிச் வழியா போறீங்க இல்லையா, இந்த மாற்றங்களை நீங்க கவனத்தில் எடுத்துக்கொண்டு உங்களுடைய பயணத்துக்கு தயாராகிறது ரொம்பவே அவசியமானதுங்க. விமான நிலையத்துல கடைசி நேரத்துல நீங்க பிரச்சனைகளை சந்திக்கவே கூடாதுன்றதுக்காக நாங்க இந்த விஷயங்களை உங்களுக்காக சொல்றோம். பவர் பேங்க் விவரங்களை வந்து நீங்க முன்கூட்டியே சரிபார்த்துக் கொள்ளுங்க. தேவைப்பட்டா சுவிஸ் இணையதளத்துக்கு போய் நீங்க அனுமதி பெற்றுக் கொள்ளலாம். அத்தோட விவரங்கள் தேவையா சுவிஸ் இல்லைனா லுஃப்தான்சா அதிகாரப்பூர்வ தளங்கள்ல நீங்க போய் பார்த்துக்கலாம், சரி பார்த்தும் கொள்ளலாம். அடுத்ததா இந்த தடையெல்லாம் வாரத்துக்கு காரணமே லித்தியம் பேட்டரி சம்பவங்கள் இல்லையா, அது சம்பந்தமாக பார்க்கலாம். லித்தியம் பேட்டரி சம்பவங்கள் வந்து விமான போக்குவரத்துல சமீப காலமா அதிகரிச்சு வருது, வைரலான விஷயமாகவே பார்க்கப்படுது. குறிப்பா லித்தியம் அயன் பேட்டரிகள் கொண்ட பவர் பேங்க் இருக்கு இல்லையா, மொபைல் போன்ல, லேப்டாப்ல, ஏன் எலக்ட்ரானிக் சிகரெட் போன்ற சாதனங்கள்லையும் இருக்கு. இதனால அதிகளவு தீப்பிடிச்சு இல்லைன்னா புகை வெளியேறி விமான பயணிகளத்தோட குழுவினருக்கு பேராபத்தை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா அமெரிக்காவினுடைய பெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன சொல்லுதுன்னு தெரியுமா, ஒரு தரவு வெளியிட்டிருக்கு. 2024ஆம் ஆண்டுல விமானங்கள்ல லித்தியம் பேட்டரி தொடர்பான புகை, தீ இல்லைன்னா அதிக வெப்பம் ஏற்பட்ட சம்பவங்கள் 89 பதிவாகி இருக்கா. இது ஒரு வரலாற்று உச்சம் அப்படின்னு கவலை சொல்றாங்க. வாரத்துக்கு 1க்கு மேல சம்பவம் பதிவாகி இருக்கு அப்படின்னு பொருள்படுதான். 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் வரைக்கும் 46 சம்பவங்கள் உறுதியாகி இருக்கு. அத்தோட இந்த ஆண்டு இறுதியில இது 80 தாண்டும் அப்படின்னு அவங்க கவலையோடு எதிர்பார்த்திருக்காங்க. சமீபத்திய சில குறிப்பிடத்தக்க சம்பவங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நோர்வேயில நவம்பர் 2025 எடுத்துக்கிட்டா SAS விமானத்துல பயணிகள் ஏறும் போது ஒரு பேட்டரி பேக் தீப்பிடிக்குது. கேபின் முழுவதுமே புகை பரவுது. 8 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று தான் வீடு திரும்பினாங்க. அடுத்ததா அக்டோபர் 2025 எடுத்துக்கிட்டா சைனாவில ஒரு விஷயம், ஓவர்ஹெட் பின்ல வைக்கப்பட்ட லித்தியம் பேட்டரி தீப்பிடிக்குது. விமானம் வந்து அவசரமா லேண்டிங் ஆகணும் என்ற நிலைமைக்கே உள்ளாச்சு. அடுத்ததா KLM விமானத்துல பவர் பேங்க் தீப்பிடிக்குது. கேபின் புகையாலேயே நிரம்புது. இது பிரேசில் இருந்து ஆம்ஸ்டர்டாம் போகும்போது நடந்த ஒரு விபத்துங்க. அடுத்ததா Delta, Virgin Australia, American Airlines போன்றவற்றில் ஜூலை ஆகஸ்ட் 2025 பல சம்பவம் நடக்குது. சிலவற்றில் அவசரமா விமானத்தை லேண்டிங் பண்ண வேண்டிய தேவையும் ஏற்பட்டுச்சு. அடுத்தபடியா ஜனவரி 2025 எடுத்துக்கிட்டா தென்கொரியாவில் ஒரு சம்பவம். ஏர் புசன் விமானத்துல பவர் பேங்க் தீப்பிடிக்குது. விமானம் பெரிதுமே சேதமடையுதுங்க. ஆனா டேக் ஆஃப் செய்யறதுக்கு முன்னாடியே இந்த சம்பவம் கண்டுபிடிக்கப்பட்டதால பயணிகளை பாதுகாப்பாக வெளியேற்ற முடிஞ்சது. ரொம்பவே நிம்மதியை பெருமூச்சு விடக்கூடிய சம்பவம் தான். இந்த சம்பவம் பெரும்பாலும் தெர்மல் ரன் அவே என்ற நிலையால ஏற்படுது. அதாவது பேட்டரி சேதமடைந்துச்சுன்னா அதிக வெப்பத்தில் இல்லைன்னா தவறான பேக்கிங்கால தானாகவே அதிக வெப்பம் உருவாக்கி அதை தீப்பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இத்தகைய தீக்களை அணைக்கிறது ரொம்ப கடினம். அதாவது மீண்டும் தீப்பிடிக்கும் அபாயம் தான் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. சூரிச் போன்ற ஐரோப்பிய விமான நிலையங்கள் வழியா பயணிக்கக்கூடிய தமிழர்கள் இந்த ஆபத்துகளை கவனத்தில் கொள்ளுங்க. பவர் பேங்குகளை கேரி ஆன் பேக்ல மட்டும் வச்சுட்டு சார்ஜ் பண்ணாம எளிதில் அணுகக்கூடிய இடத்துல வச்சிருக்கிறது உங்களுடைய பாதுகாப்புக்கு மிக முக்கியமானது. FAA தரவுகளின் படி பார்த்தா பவர் பேங்குகள் இந்த விபத்துகளுக்கு 39% பங்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பயணத்தின் போது எந்த சாதனமும் அதிக வெப்பம் அடைஞ்சா இல்லைன்னா புகையை வெளியேற்றுச்சுன்னா உடனடியா குழுவினர்கிட்ட சொல்லுங்க. பாதுகாப்பு தாங்க முதலிடம். இந்த சம்பவங்கள் அதிகரிப்பதால விமான நிறுவனங்கள் கடுமையான நடவடிக்கைகளை பயணிகளுக்கு எதிராக எடுத்து வரதான் ரொம்பவே வேதனையானது. அதனால பயணம் பாதுகாப்பாக அமைய வாழ்த்துகள். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.